Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Mamata banerjee கையில சிக்கி இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீடியோ, அந்த ஒரு வீடியோ வச்சு டோட்டல் பாஜகவுமே அங்க வாஷ் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது மம்தா பானர்ஜியோட கதையை முடிச்சிடலாம், அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையே இல்லாம ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க பாஜக எவ்வளவு பெரிய பிளான், அதுக்காக எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டங்கள், இது பத்தாதுன்னு சொல்லி டெல்லியில இருந்து மோடிஜி அமித்ஷாஜின்னு சொல்லி எல்லாரையும் வளர வச்சு பெரிய ஒரு ஆட்டம் காட்டி அந்த ஏரியாவை ஒரு கலவர காடா மாத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு mamata banerjee இந்த ஒரே ஒரு வீடியோ தான், இந்த ஒரு வீடியோவை அவங்க கையில எடுத்து mamata banerjee எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெண், அவங்க எவ்வளவு ஒரு துணிச்சலானவங்கன்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ மூலியமா இன்னைக்கு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம எல்லாரும் இதுக்கு முன்னாடி கூட நம்ம அதை பத்தி ஒரு தெளிவா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய sandeshkhali அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஏற்பட்ட ஒரு கலவரம். அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில தலைவர்கள், அந்த கட்சியில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சில நபர்கள் வந்து இந்த sandeshkhali கிராமத்தை சேர்ந்த மக்களுடைய நிலங்களை அபகரிச்சுக்கிறாங்க, அவங்கள வந்து பல வகையில அவங்கள துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இந்த குற்றச்சாட்டு அங்க எழுந்த உடனே பாஜக அந்த இடத்துல உள்ள பூந்து இதை இன்னும் பெருசா மாத்துறாங்க, அந்த விஷயத்தை இன்னமும் பெருசா மாத்துறாங்க. அப்போ ஒரு கட்டத்துல எப்படி போயிட்டாங்கன்னா, இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க நைட்ல வந்து இந்த பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறாங்க, பல பெண்களை கற்பழிச்சு இருக்கிறாங்க, அதுவும் குறிப்பா தாழ்த்தப்பட்ட பெண்களை நாசப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு பெரிய அளவுல ஒரு போராட்டம். அந்த டோட்டல் வெஸ்ட் பெங்காலுமே முடங்கி போச்சு. இந்த விஷயம் அன்னைக்கு தேதியில கிட்டத்தட்ட ஒரு 4 நாளைக்கு தலைப்பு செய்தியாக இருந்துட்டு இருந்துச்சு. அப்ப இப்படி இருக்கும்போது அப்பதான் பிரதமர் மோடி டைரக்டா west bengal வந்து இதை வச்சே ஒரு அரசியல் செய்யறாங்க. அங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி சிலரை கொண்டு போய் ஜனாதிபதியை போய் சந்திக்க வைக்கிறாங்க. இது மார்ச் மாசம் நடந்த சம்பவம். மார்ச் மாசத்துல ஒரு 6 பெண்களை கொண்டு போய் ஜனாதிபதியை சந்திக்க வைக்கிறோம் அப்படின்னாங்க. உள்ளூர் பாஜக தலைவர் என்ன செஞ்சாங்க, மம்தா பானர்ஜியோட ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி ஜனாதிபதிக்கு கடிதம்லாம் எழுதினாங்க. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் rekha patra அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு வந்து பாஜக சார்பில் அதே தொகுதியில வேட்பாளராக நிக்க வைக்கிறதுக்கான சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அந்த பொண்ணுக்கு போன் பண்ண வைக்கிறாங்க. போன் பண்ண வச்சு, கியா ரேகாஜி கைசா ஹே, தும் சக்தி சொரூப ஹே அப்படி அப்படின்னு, நீங்க வந்து ஒரு சக்தியை உருவாக்கப்பட்ட பெண், நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம தான் இனிமே ஜெயிக்க போறோம், அந்த உங்களை நடந்த அநீதி எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்க போறோம்னு சொல்லி ஒரு போன் பண்றாரு. அந்த போனை லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி இதை வச்சு ஒரு பெரிய லெவலில் பிரச்சாரம் பண்ணி டோட்டலா மம்தா பானர்ஜியோட ஆட்சியில பெண்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்ல அப்படின்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இதை வச்சு மட்டுமே பிரச்சாரம் பண்ணாங்க.
இந்த பிரச்சாரத்தோட விளைவு எப்படி ஆகி போச்சுன்னா, mamata banerjee இந்த தேர்தலில் பெரிய ஒரு அடி வாங்க போறாங்க. ஏன்னா mamata banerjee இந்த ஒரு விஷயம், பாஜக கையில எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தால மம்தா பானர்ஜிக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல கரெக்டா அந்த டைம்ல தான் இந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. பாஜகவை சேர்ந்த கங்காதர் கோயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரு பேசக்கூடிய ஒரு வீடியோ, ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் வீடியோ. அந்த நபர் கிட்ட இருந்து வாயை பிடுங்கி அவருக்கே தெரியாம எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அந்த வீடியோல அந்த பாஜகவுடைய மண்டல் தலைவராக இருக்கக்கூடிய கங்காதர் கோயல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் சொல்றாரு, அங்க sandeshkhali கிராமத்துல நடந்துச்சுல ரேப்பு கிப்பு அப்படிலாம் எதுவுமே நடக்கல, எல்லாமே நாங்களா உருவாக்குனது தான். பாஜக தலைவர் suvenduadhikari ஆல்ரெடி mamata banerjee கட்சியில இருந்து மிகப்பெரிய துரோகம் செஞ்சு அவர் மேல இடி ரெய்டெல்லாம் விடப்பட்டதுக்கு பிறகு பாஜகவுல போய் சேர்ந்தாரு. இன்னைக்கு அவர் பாஜக முக்கிய தலைவரா இருக்கிறாரு. அந்த suvenduadhikari தான் எங்களுக்கு திட்டம் போட்டு கொடுத்தாரு. அவர் வந்து இந்த கிராமத்துல போய் இப்படிப்பட்ட பிரச்சனையை தூண்டி விடுங்க, பெண்கள் வந்து ஏழ்மை நிலையை பயன்படுத்தி, ரொம்ப வறுமையான கிராமம், அவங்களோட ஏழ்மை நிலையை பயன்படுத்தி அவங்களுக்கு எவ்வளவு நாளா காசை கொடுத்து அவங்கள புகார் சொல்ல வைங்க, கற்பழிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு நியாயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்க வைங்கன்னு சொல்லி என்கிட்ட suvenduadhikari சொன்னாரு. என்கிட்ட மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பாஜக தலைவர்களையும் அதை பத்தி செய்ய சொன்னாரு. நாங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த காரியத்தை செஞ்சோம். அப்போ அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை mamata banerjee கட்சியில இருக்கக்கூடிய ஷேக் ஷாஜகான், அந்த ஷேக் ஷாஜகான் உட்பட ஒரு 3-4 தலைவர்கள் மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கணும், கற்பழிப்பு குற்றச்சாட்டு வைக்கணும்னு சொல்லி எங்களுக்கு பிளான் போட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி நாங்க மக்களை செட் பண்ணி நாங்க வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சோம். அந்த விஷயம் பெரிய அளவுல போயிருச்சு, முழு உலகத்தையும் நாங்க நம்ப வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெதப்பா இது எப்படி செஞ்சீங்க அப்படி எப்படி செஞ்சீங்கன்னு ஒருத்தர் நல்லா கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. இவரும் எல்லா விஷயத்தையுமே மொத்தமா கக்கிட்டாரு. இது அவருக்கே தெரியாம வீடியோ எடுத்து அந்த வீடியோ இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே, குறிப்பா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் சேனல்கள் ஆரம்பத்துல போட்டாங்க. அந்த வீடியோவை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் அவங்களோட அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல பதிவிட்டு, பாருங்க அங்க எந்த ஒரு கலவரமும் நடக்கல, அங்க நடத்தப்பட்டது எல்லாமே பாஜகவோட திட்டமிட்ட சதி, பெண்களை யாருமே கற்பழிக்கப்படல, எல்லாமே பாஜகவோட திட்டமிட்ட சதி அப்படிங்கறத திரிணாமுல் காங்கிரஸ்ல இப்ப விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இஷ்யூ நடக்கும் போதே அங்க உள்ளூர் எஸ்பி சார்பில் அந்த கிராமத்துக்கு போலீஸ் சார்பில் போனாங்க. யாராவது பாதிக்கப்பட்டீங்கன்னா தைரியமா முன்வாங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க முன் வந்து கேட்கும் போது யாருமே அங்க புகார் கொடுக்க முன் வரல. அந்த ஒரு சிலர் தான் புகார் கொடுத்துட்டே இருந்தாங்க. அவங்க bjp யோட கேண்டிடேட்டா நிறுத்தப்பட்டாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட பிரச்சனை இருக்கும்போது நீங்க mamata banerjee இது பாஜக எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் செய்யறாங்க பாருங்கன்னு சொல்லி mamata banerjee அவங்களுடைய மருமகன் அபிஷேக் பானர்ஜின்னு சொல்லி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இந்த ஒரு வீடியோ வச்சு பெரிய அளவுல சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மக்களும் அடப்பாவீங்களா, இவ்வளவு அல்பத்தனமான அரசியல் செய்வீங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் பெரிய அளவுல இன்னைக்கு காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய சகாரிகா கோஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புகாரோட போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி பாஜகவும் பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு ஒரு மோசமான காரியத்தை தேர்தல் நேரத்தில் செஞ்சிருக்காங்க, எங்க கட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட பணம் கொடுத்து இது மாதிரியான போலியான குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க, இந்தாங்க வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தோட ஒரு புகார் கொடுக்கறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கிறாங்க. பிரஸ் மீட்லயுமே முழுமையான விவரங்கள், அந்த குறிப்பிட்ட அந்த பாஜக தலைவர்களை கைது செஞ்சு விசாரிச்சா இன்னும் பல வகையான உண்மைகள் வெளியில வரும், அதனால அவங்களை கைது செஞ்சு விசாரிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் போலீஸுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் வச்சுட்டு மோடி amitshah தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே குற்றச்சாட்டா எடுத்து மோடி amitshah தொடர்ந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வரும்போதெல்லாம் இந்த west bengal மாநிலத்திலே கொச்சப்படுத்தக்கூடிய விதத்துல பேசுனாங்க. அதனால மோடி amitshahவும் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா கரெக்டா பாருங்களேன், இந்த விஷயம் கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி அங்க வெளிவந்ததால பெரிய மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய சாதகம்னே சொல்லலாம். ஏன்னா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் அங்க 42 நாடாளுமன்ற தொகுதிகள் 7 கட்டமாகவும் அங்க தேர்தல் நடக்குது. நம்ம தமிழ்நாடு ஏப்ரல் 19 தேர்தல் நடந்துச்சு, அன்னையில இருந்து கடைசி ஜூன் 1 வரைக்கும் 7 கட்டமா தேர்தல் நடக்க போகுது. இது வரைக்கும் 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த 2 கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட 3 கட்ட தேர்தல் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 10 தொகுதிகள் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இன்னும் 32 தொகுதிகளுக்கு தேர்தல் பாக்கி இருக்குது. மே 16 அடுத்த கட்ட தேர்தல், இன்னமும் 32 தொகுதிகளுக்கு தேர்தல் பாக்கி இருக்குது. அதனால இப்ப ஏற்பட்ட நேரத்துல இந்த ஒரு வீடியோ வந்ததால இது மம்தா பானர்ஜிக்கு பெரிய ஒரு சாதகம். உண்மை வெளியில வந்துருச்சு அப்படிங்கிறது அந்த மக்களுமே இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த டைம்ல இப்பதான் அடுத்த ஒரு சம்பவம், mamata banerjee எந்த அளவுக்கு எல்லாமே சாதகமா போய் அமைது பாருங்க. இங்க இந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டு சொன்னாங்களே பெண்கள், அதுல இருக்கக்கூடிய ஒரு 3 பெண்கள் நேற்று ஓப்பனா வந்து பிரஸ் மீட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க கற்பழிப்பு புகார் கொடுத்தோம்ல, அதுவும் பொய் புகார் தான், எங்களை அந்த மாதிரி மிரட்டி புகார் கொடுக்க வச்சாங்க, இப்ப எங்களோட புகாரை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் முன் வந்து அவங்களா முன் வந்து புகாரை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட எல்லா விவரங்களையும் பத்திரிகை சார்பிலையும் போலீஸ் சார்பிலையும் எல்லா விவரங்களையும் கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களை எங்க கிராமத்துல இருந்து எங்களை கூப்பிட்டு போனாங்க. அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய பியாலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பியாலின்னு சொல்லக்கூடிய நபர் தான் எங்களை கூப்பிட்டு போனாரு. அவர் எங்களை கூப்பிட்டு போனது, அதாவது நாங்க போனது 100 நாள் வேலை திட்டத்துல நான் செய்யறேங்க, வேலை செய்யறேன், எனக்கு அதுல வர வேண்டிய பல காசு வரல, அங்க சமையல் வேலையை நான் செய்யறேன், எனக்கு சமையல்ல வர வேண்டிய அந்த பாக்கி பணமும் வரல, அப்ப இந்த பணத்தை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த இடத்துக்கு போனேன். என்னோட கோரிக்கை அங்க முன் வச்சேன். ஆனா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, என்கிட்ட ஒரு வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கினாங்க, ஒரு வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கினேன், என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க, என்னோட மருமகள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க, எங்க பக்கத்து வீட்டு பொம்பளைட்டையும் அவங்கள்ட்டயுமே கையெழுத்து வாங்கினாங்க, 3 பேர்ட்டையுமே கையெழுத்து வாங்கினாங்க. அது வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும். சரி, எங்களுக்கு தர வேண்டிய பணம் பாக்கி தான் அவங்க கொடுத்துருவாங்க போல இருக்குன்னு சொல்லி நாங்களும் நம்பி கையெழுத்து போட்டோம். பாஜகவுடைய மகிழா மோர்ச்சா, அவங்களுடைய பெண்கள் அமைப்பு, அவங்க சார்பிலுமே எங்களுக்கு பெரிய அளவுல அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு. தேசிய மகளிர் ஆணையம் இருக்குல்ல, அவங்கள்ட்ட தான் இந்த பியாலின்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக தலைவர் தேசிய மகளிர் ஆணையத்துக்கிட்ட எங்கள்கிட்ட கூட்டு போய் தான் இந்த மாதிரி கையெழுத்து வாங்கினாரு. எங்களை அந்த அளவுக்கு நிர்பந்தப்படுத்தினாங்க. எங்களுக்கு அங்க என்ன இருக்கு, அந்த பேப்பர்ல அவங்க என்ன எழுத போறாங்கன்னு எதுவுமே தெரியாது. சரி, வர வேண்டிய பணம் வரும்னு சொல்லி தான் நம்பி நாங்க கையெழுத்து போட்டோம். ஆனா அதுக்கு பின்னாடி போலீஸ் வந்து எங்களை அதுக்கடுத்து விசாரிக்க வராங்க. அதாவது இவங்க எழுத வேண்டியது அதுக்கடுத்து எழுதிக்கிட்டாங்க, இந்த மாதிரி நாங்க கற்பழிக்கப்பட்டோம், mamata banerjee கட்சியை சேர்ந்தவங்க எங்களை கற்பழிச்சாங்கன்னு சொல்லி எழுதுனதுக்கு அப்புறம் போலீஸ் விசாரணைக்கு வந்ததுக்கு பிறகுதான் அடப்பாவீங்களா எங்களை வச்சு இவ்வளவு பெரிய கேம் ஆடி இருக்காங்களே அப்படிங்கிற உண்மை எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதோட நாங்க அந்த கேஸை நாங்க வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு போகும்போது அந்த பியாலின்னு சொல்லக்கூடிய நபர் எங்களை மிரட்டினாரு. கொலை மிரட்டல் அளவுக்கு எங்களுக்கு கொடுத்தாரு. குன்றுவன் வெளியில சொன்னா குன்றுவன் கொலை மிரட்டல் கொடுத்தாரு. அசிங்க அசிங்கமான ஆபாச வார்த்தைகளை எங்களை பேசி திட்டினாரு. எங்களால வேற ஒண்ணுமே செய்ய முடியல. அதுல என்ன ஆகி போச்சுன்னா, நாங்க இப்படி ஒரு போலி புகார் எங்களை அறியாமலே எங்களை மேல இப்படி ஒரு போலி புகார் கொடுக்கப்பட்டுருச்சு. இதனால எங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கள்கிட்ட பேசுறதை விட்டுட்டாங்க. அடிப்பாவீங்களா, காசை வாங்கிட்டாடி இப்படியாப்பட்ட மோசமான காரியத்தை செய்வீங்கன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள எங்களை திட்டி எங்கள்கிட்ட பேசுறதே அவாய்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கே தெரியாம எங்க மேல இப்படி மோசடியான புகார், 20 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு நாங்க பணம் கொடுப்போம் அப்படின்னு ஆசை வார்த்தையெல்லாம் எங்கள்கிட்ட பாஜக சேர்ந்தவங்க காட்டினாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த புகார் கொடுக்கப்பட்டுச்சு தவிர அது உண்மையான புகார் கிடையாது. அந்த புகாரை இன்னைக்கு நாங்க தைரியமா வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த 3 பெண்களுமே முன் வந்து அவங்களுடைய புகாரை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. வாபஸ் வாங்கினது மட்டும் இல்லாம போலீஸ் அவங்க இப்போ ஒரு கோரிக்கையுமே வைக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க புகாரை வாபஸ் வாங்கிட்டோம், இதுக்கடுத்து அந்த பாஜக தலைவர் எங்களுக்கு என்ன வேணாலும் செய்யக்கூடலாம், ஏற்கனவே எங்களுக்கு கொலை மிரட்டல் வரைக்கும் கொடுத்திருக்கிறாரு, அதனால எங்களுக்கு பாதுகாப்பும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் அவங்க போய் இப்ப பாதுகாப்பும் கேட்டிருக்காங்க. அந்த கற்பழிப்பு அங்க நடக்கல அப்படிங்கிறத அந்த 3 பெண்களுமே ஒத்துருக்காங்க. அப்ப மொத்தத்துல அந்த sandeshkhali பகுதியில் நடந்தது எல்லாமே பாஜகவுடைய டோட்டல் செட்டிங். அதாவது மேட்ரு என்னன்னா, அதுல அந்த ஷேக் ஷாஜகான் சொல்றாங்கல்ல, அந்த நபர் திரிணாமுல் காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான தலைவர். அவர் மேல ஒரு ரேஷன் ஊழல் புகார் இருக்குது. இந்த ரேஷன் ஊழல் புகார்ல இடி அவரை விசாரிக்கிறதுக்கு வராங்க. இவர் உண்மையில அந்த இடத்துல ஏதோ தப்பு செஞ்சிருக்காரு, ரேஷன் ஊழல் சம்பந்தமா ஏதோ தப்பு செஞ்சிருக்காரு. அப்ப இடி நம்மளை விசாரிக்க வந்தா நம்ம கொத்தா சிக்கிறோம்ன்றதுக்காக இந்த மனுஷன் ஆள் தலைமறைவாயிட்டாரு. இப்ப இவர் தலைமறைவானோடனே இந்த வாய்ப்பை பாஜக பயன்படுத்திக்கிட்டாங்க. இடி அங்க ரெண்டு சர்ச் பண்ணும்போது இடி இருக்க வரைக்கும் அவரால் west bengal உள்ள வர முடியாது. அப்ப இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி இந்த பெண்களை விட்டு கரெக்டா அந்த ஷேக் ஷாஜகான் மேல கற்பழிப்பு புகார் கொடுக்க வைக்கிறாங்க. கற்பழிப்பு புகார் கொடுத்த வச்சு இதை வச்சே ஒரு பெரிய ஆட்டம் ஆடி பெரிய நாடகம் பண்ணி அந்த வெஸ்ட் பெங்காலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க. ஆனா இருந்தாலும் mamata banerjee யார் யார் மேல குற்றம் இருந்துச்சோ அவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு அங்க ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆக்ஷன் எடுத்துமே பாஜக இப்பேற்பட்ட ஒரு ஆட்டம் ஆடினாங்க. அதுல பாஜக சார்பில் ஒரு வேட்பாளர் நிறுத்த வைக்கப்பட்டாங்களே அந்த பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி rekha patra அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க இன்னமும் ஒரு படி மேல போயிட்டு பயங்கரமா அவங்க விசுவாசத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி பிரதமர் மோடி இருக்கிறாரு, அவரை பாக்குறதுக்கு எங்களுக்கு கடவுள் மாதிரி இருக்குது, அவரு நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, எங்களுக்கெல்லாம் அவரை பாக்குறது கடவுள் மாதிரி இருக்குது, ஏதோ ராமர் ஸ்ரீராமரே எங்க கூட இருக்கிற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த அம்மா பிரச்சாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்பதான் மோடி அவங்களுக்கு போன் கால் பண்ணது. அதுக்கடுத்து அந்த அம்மா இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த mamata banerjee ஆட்சி இருக்கு, இதுல வந்து பெண்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க, குறிப்பா எங்களை மாதிரி தாழ்த்தப்பட்டவங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே கிடைக்கிறது இல்லைங்க, நாங்கெல்லாம் வாழ்க்கையை ரொம்ப வெறுத்து வாழ்றோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி இவங்க பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. அப்பவும் mamata banerjee என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஆதாரத்தை வெளியிட்டாங்க. ஏமா பெண்களுக்கு எதுவுமே செய்யல, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்றியம்மா, இந்தா எங்களுடைய அரசாங்கத்துக்குள்ள நீயே பயனடைஞ்ச ஒரு பெண் தான். இங்க இருக்கக்கூடிய ஸ்வஸ்திய சதி அப்படின்னு சொல்லக்கூடிய வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய ஒரு திட்டம், நம்ம ஊர்ல கலைஞர் காப்பீடு, அம்மா காப்பீடு திட்டம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்க ஸ்வஸ்திய சதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ காப்பீடு 5 லட்சம் ரூபா வரைக்கும் அதுல மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்குது. அது குறிப்பா பெண்களுக்கு தான். அந்த திட்டத்தை இந்த பெண், இந்த rekha patra, இவங்க அந்த திட்டத்துல அனுபவிக்கக்கூடிய ஒரு பெண். இவங்க வந்து மார்ச் 25, 2021 இந்த திட்டத்துல இவங்க பதிவு செஞ்ச ஒரு பெண். இந்தாங்க ஆதாரம் சொல்லி அந்த ஆதாரத்தை அன்னைக்கே வெளியிட்டு இவங்களுடைய போலிகளையும் இவங்களுடைய பொய்யாட்டங்களையும் அம்பலப்படுத்தினாங்க. இன்னைக்கு வீடியோ மூலியமா இவங்களுடைய ஒட்டுமொத்த சதியும் ஒட்டுமொத்த கேடுகட்ட வேலையுமே இன்னைக்கு அம்பலமாயிருக்குது. இதுக்கு கூட இன்னொரு சூப்பர் சம்பவம், அது இன்னொரு ஹைலைட். தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால்ல பாஜக இன்னைக்கு அம்பலப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல பாஜகவுடைய ஆளுநரா இருக்கக்கூடிய டாக்டர் CV Ananda Bose அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர் அங்க ஆளுநரா வந்ததுல இருந்து மம்தா பானர்ஜிக்கும் இவருக்கும் ஒரு கடுமையான மோதல் போக்கு இருந்துச்சு. எப்படி இங்க RN ரவிக்கும் திமுகவுக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்துட்டு இருக்கோ, அதே மாதிரிதான் அங்க வெஸ்ட் பெங்கால்லையுமே மம்தா பானர்ஜிக்கும் அங்க இருக்கக்கூடிய ஆளுநர் அந்த CV Ananda Bose இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய அளவுல ஒரு மோதல் இருந்துகிட்டே இருந்துட்டு இருக்கோம். இப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப திடீர்னு ஆளுநர் மாளிகையில வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் ஊழியர் ஒருத்தவங்க ஆளுநர் மேல பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஆளுநர் அனந்த போஸ் எனக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யறேன்னு சொல்லாரு, உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி என்ன அவருக்கு ரூமுக்கு கூட்டு போனாரு. வாமா பணி நிரந்தரம் செய்யறேன், அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூட்டு போயிட்டு என்கிட்ட பாலியல் சீண்டல்கள் நடத்தினாரு, பாலியல் ரீதியா என்ன துன்புறுத்தினாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஆளுநர் மேல இன்னைக்கு போலீஸ்ல ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இது இந்த இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இதுவுமே இன்னொரு பெரிய விஷயமா மாறி இருக்குது. அதோட west bengal போலீஸ் அங்க கேஸ் ஃபைல் பண்ணி அங்க விசாரணைக்காக வராங்க. இப்போ விசாரணைக்காக வரும்போது ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே போலீஸ் கேட்கறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்தா இவர் உண்மையில இந்த பெண் சொல்ற மாதிரி அவங்களுடைய ரூமுக்கு கூப்பிட்டு போனாரா அப்படிங்கறது இந்த உண்மை தெரிய வந்துடும். அதனால சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆளுநர் என்ன பண்றாரு, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்க தர முடியாது அப்படிங்கிறாரு. நாங்க எதுக்கு உங்களுக்கு தரணும், இந்த mamata banerjee கவர்மெண்ட்டுக்கோ அந்த கவர்மெண்ட்டுக்காக வேலை செய்யக்கூடிய வெஸ்ட் பெங்காலுடைய போலீஸுக்கோ நாங்க சிசிடிவி எல்லாம் தர முடியாது. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஆர்டர் போறாரு, இந்த பாருங்க அதிகாரிகளே நீங்களும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க கூடாது, இது என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போறாரு. நான் வேணா மக்கள் கேட்டா நான் மக்கள்கிட்ட கொடுத்துறேன், நான் எந்த தப்புமே செய்யலையே, நான் எந்த தப்புமே இல்ல, சத்தியம் கண்டிப்பாக வெல்லும் அப்படின்னு சொல்லி இது வந்து என்ன முடக்க பாக்குறாங்க, என் மேல போடக்கூடிய திட்டமிட்ட அரசியல் சதி இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு விளக்கானம் கொடுத்துக்கிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜே தர முடியாது, மக்கள் கேட்டா நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லி அதை அவர் தவிர்க்கிறாரு. நீங்க தான் சொல்றீங்க என் மேல எந்த தப்பும் இல்ல, சத்தியம் வெல்லும் அப்படிங்கிறேன். அப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தரதுல என்ன பிரச்சனை? அப்ப நீங்க எந்த தப்பும் இல்லைன்னா தாராளமா சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. அப்ப ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை மறைக்கும் போதுதான் அங்க இன்னமும் சந்தேகம் வலுவாகுது, இல்ல மனுஷன் ஏதோ பண்ணிருக்கிறாப்புல, அதனால சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டா போலீஸ் கைக்கே தரமாட்டேங்கிறாரு அப்படிங்கறது அங்க இன்னமும் பெரிய சர்ச்சையா மாதிரி இருக்காது. அப்போ டோட்டலா இன்னைக்கு மேற்கு வங்கத்துடைய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது mamata banerjee மேல குறை சொல்லி மம்தா பானர்ஜியை அழிச்சிடலாம்னு பார்த்து எந்த குறையை முன் வச்சாங்களோ அதே ஆயுதம் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக திரும்பி போய் பாஜக திட்டமிட்டு செய்யப்பட்ட கலவரம், அங்க நடந்த கற்பழிப்பு எதுவுமே உண்மை இல்லைன்னு சொல்லி பாஜகவுக்கு எதிராக இப்போ ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் வீடியோ வெளியில வந்தது. ஆளுநர் ஒரு பக்கம் பெண் புகார்ல ஆளுநர் ஒரு பக்கம் மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலே பாஜக டோட்டல் பாஜகவோட பேரே நாரி போகக்கூடிய அளவுக்கு வெஸ்ட் பெங்காலோட நிலைமை மாறி போச்சு. இப்பதான் சமீபத்துல தான் நம்ம பார்த்தோம், கர்நாடகாவில் அந்த பிரஜ்வல் ரேவண்ணன் சொல்லக்கூடிய பாஜகவோட கூட்டணி கட்சி அவருடைய 3000க்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள் வெளியாகி அதுல 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டு அங்கேயுமே பாஜக ஒரு சைலண்ட் மோட், அங்கேயுமே எதுவுமே செய்யல. sandeshkhali யில அந்த ஆட்டம் ஆடினாங்க, mamata banerjee ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, நாங்க சாவுற வரைக்கும் நாங்க போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி அந்த ஆட்டம் ஆடினாங்க. ஆனா கர்நாடகால அவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டு வீடியோ ஆதாரத்தோட இருக்கும்போது கூட பாஜக அங்க பேச்சு மூச்சு கூட இல்ல. அப்போ இவங்க ஊருக்கு ஒரு அரசியல், இவங்களுக்கு அரசியல் ஆதாயம் இருக்குன்னா எந்த கட்டத்துக்கு போவாங்க. இங்க நம்ம அண்ணாமலை செய்யலையா, இங்க மைக்கேல் பட்டியல அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அங்க ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கு எதிராக அண்ணாமலை ஒரு உருட்டு உருட்டு இல்லையா, அதே பணிதான் தொடர்ந்து இப்பேற்பட்ட கேவலமான ஒரு அரசியல் செய்யறாங்க. அது எப்படி இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் நேரத்துல இது எல்லாமே வெளியில இன்னைக்கு வந்திருக்கு பாத்தீங்களா, இதுவே பெரிய ஒரு விஷயம். ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல அடுத்து 32 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிறதுக்கு. அப்ப அப்பேற்பட்ட நேரத்துல இந்த ஸ்டிங் ஆபரேஷன் வீடியோ, ஆளுநருடைய புகார், கர்நாடகால இருந்து வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே மொத்தமா வந்ததால பாஜகவுக்கு இன்னைக்கு இந்தியா முழுக்க நாளுக்கு நாள் அவங்க அடி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் மோடியை அடி தாங்க முடியாம இன்னைக்கு அதானியோட பேரெல்லாம் வெளியில கக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதனால எது எப்படியோ இந்த சம்பவங்கள் நடந்ததால, இந்த உண்மைகள் இந்த வீடியோக்கள் வெளியில வந்ததால மம்தா பானர்ஜியோட வெற்றி வெஸ்ட் பெங்கால்ல இன்னும் பல மடங்கு ஆக போகுது அப்படிங்கறத மட்டும் உறுதியா புரியுது. ஓகே, பாஜகவிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், அங்கிருந்து வரக்கூடிய வீடியோ ஆடியோக்கள், அதுல மாட்டினதுக்கு அப்புறம் அதுல இருக்க நான் இல்ல, என்னை வச்சு ஏஐ மூலியமா எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கக்கூடிய வியாக்கியானங்கள், இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.